அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில வலா யக்தப் பஅதுக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். அவ்வாறு பேசுவது அயஹிப்பு அஹதுக்கும் ஐயாக்குல் லஹ்ம அஹீஹி மைத்தா, அது அவனுடைய மாமிசத்தை உண்டதற்கு சமம். அதை எப்படி நீங்கள் வெறுப்பீர்களோ அதுபோன்று பிறரை பற்றி குறை பேசுவதை நீங்கள் வெறுத்துக் கொள்வர்கள் தகுந்து கொள்வது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். இந்த விளக்கம் உங்களுக்கு நேற்றைய சொல்லப்பட்டது. நேற்றைய முன்தினம் புறம் பேச வேண்டாம் என்பது இப்படி சொல்லப்பட்டது. நேற்றைய தினத்திலே ஒருவருடைய குறையை நாம் எப்போது பிறரிடத்திலே சொல்லலாம் என்றால் இரண்டு கட்டங்களிலே சொல்லலாம் என்பதால் உங்களுக்கு நேற்றைய தினம் சொல்லப்பட்டது. ஒன்று, அவர் ஒரு கொடிய குற்றவாளியாக இருக்கிறார், ஒரு கொடிய ஒரு பாவத்துக்குரியவராக இருக்கிறார், தவறானவராக இருக்கின்றார். அவரை விட்டும் மற்ற மக்களை பாதுகாப்பதற்காக எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி சொல்லலாம். இரண்டாவதாக, அவருடைய குறையை அவரிடத்திலே நம்மால் சொல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால் யாரிடத்திலே சொன்னால் அவரை திருந்துவாரோ, தன்னை மாற்றிக்கொள்வாரோ, அவரிடத்திலே அவரை திருத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே சொல்லலாம் என்பதாக நாம் அறிந்திருக்கிறோம். ஒருபோதும் நாம் அடுத்தவருடைய குறைகளை இன்னொரு இடத்திலே நாம் சொல்கிற நேரத்திலே அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இருக்கக்கூடாது என்பதை நாம் உங்களுக்கு சொன்னோம். ஏனெனில் இந்த உலகத்திலே குறைகள் அற்றவர்கள் மனிதர்கள் அல்ல. இந்த உலகத்தை குறைகள் அற்றவர்கள் மனிதர்கள் அல்ல. இப்ப குறை குறையை பற்றியே நம்ம பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னா எல்லாரும் எல்லாரை பத்தி குறை சொல்லணும், எல்லாரும் எல்லாத்தையும் பத்தி குறை சொல்லலாம். எல்லாருடைய பிளஸ் என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாருடைய மைனஸ் என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய தெரியாட்டாலும் கொஞ்சமாவது தெரியும். அதனால வந்து இந்த உலகத்திலே அடுத்தவரை பற்றி நாம் குறையை பேசுவதற்கு முன்னால் இரண்டு கட்டங்கள் இருக்கவே. ஒன்று, அவருடைய பாதிப்பை விட்டு மற்ற மக்களை பாதுகாப்பது நோக்கமாக இருக்கா. நேற்றைய பயானை நீங்கள் வேணா வீடியோல பாருங்க. அல்லது என்ன செய்யணும் அப்படின்னா, அவரை திருத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே அவரை சார்ந்த இடத்திலே சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்க தனியாக கொண்டு சொல்லுங்க என்பதாக என்ன தனியாக கொண்டு நீங்க வந்து சொல்லுங்க, ஏன்னா எனக்கு சொல்றது கொஞ்சம் சகடமா இருக்கு என்பதாக சொல்லலாம். அப்படிதான் நோக்கம் நேற்று அறிந்திருக்கணும். இப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், சரி, நம்முடைய குறை நம்மிடத்திலே சொல்லப்படுகின்றது. நம்முடைய குறை நம்மிடத்திலே சொல்லப்படுகிறது. ஒன்று உரியவரே வந்து கூறினாலும் சரி, அல்லது அவரின் மூலமாக அவர் ஒரு இடத்திலே சொல்லி என்ன செய்கிறார், இன்னொருவர் வந்து நமக்கு நண்பர் வந்து கூறுகின்றார். சொன்னாங்க, ஒரு நண்பர் ஒருவர் சொன்னார், நீ இதை கொஞ்சம் சரி பண்ணிக்கங்க என்பதாக சொல்லப்பட்டார். இதை குறை உடையவர் என்ன செய்ய வேண்டும்? இதை பற்றி உங்களுக்கு இரண்டு செய்திகள் நான் சொல்ல இருக்கிறேன். ஏன்னா இதை ஏன் நான் உங்களுக்கு மையப்படுத்தி கூறுகிறேன் என்று சொன்னால், இது இந்த இடத்திலே நடக்கக்கூடிய காரியம் மட்டுமல்ல, எல்லா இடத்திலேயுமே இந்த காரியங்கள் நடக்கின்றது. பொதுவாக மனிதனிடத்திலே ஒருவரை பற்றி குறை பேசுவது, புறம் பேசுவது என்பதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்ன நேற்றைய முன்தினம் சொன்னது மாதிரி ஒரு உம்மும் என்பதுவான், அது ஒரு பொது வியாதியாகி போகும். ரெண்டு பேரும் சேர்ந்தாலே மூணாவது ஆள் பத்தி பேசுறது என்னமோ இவர் மட்டும் ரொம்ப யோக்கியமா இருக்கிற மாதிரி அடுத்தவரை பற்றி பேசுவது என்பதெல்லாம் சகஜமாகி போகும். கேட்டால் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னார், சாபாக்கள் ரசூலுல்லாஹ் கேட்டது மாதிரி இடத்தில் இருப்பதைத்தான் நாங்கள் சொல்வோம் என்பதாக நாயிஷா நாயகி சொன்னாங்கல்ல, அது மாதிரியாக மக்கள் ஆகிவிட்டார்கள். சரி, ஆக ஒருவர் நம்முடைய குறையை ஒருவர் சுட்டி காட்டுகின்றார். நன்றாக பயானை தெளிவாக நீங்கள் கேளுங்கள். ஒருவர் என்ன செய்கிறார், நம்முடைய குறையை சுட்டி காட்டுகின்றார். ஒன்று அவரே பார்த்து சுட்டி காட்டினாலும் சரி, அதாவது அவரிடத்திலே ஒருவர் வந்து போய் என்ன செய்கிறார், நம்மிடத்திலே சொல்லப்பட்டாலும் சரி, நாம் என்ன செய்ய வேண்டும் என்றார். இரண்டு விஷயங்களை செய்யுமாறு மாற்றம் கோருகின்றார். ஒன்று, அந்த குறை நம்மிடத்திலே இருக்குமானால் நாம் திருத்த பழக வேண்டும், திருந்த பழக வேண்டும். யார் சொன்னாலும் நான் கேட்க முடியாது, நான் இப்படித்தான் என்பதாக இருப்பது வந்து அது ஆணாதிக்கம், அது ஆணாதிக்கம், அது சர்வாதிகாரம், அது ஒருபோதும் இருக்கக்கூடாது. நம்முடைய குறை நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது, உண்மையிலேயே அது நம்மிடத்தில் இருப்பது நமக்கே தெரிகின்றது. ஒன்று, சில நேரங்களிலே நம்முடைய குறை நமக்கு பின்னால் நமக்கு தெரிந்து விட்டால் நாம திருத்திக் கொள்வது அதுவும் இருக்கின்றது. சில நேரங்கள்ல என்னுடைய பயான் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, சில நேரங்களில் நான் எழுதியிருப்பேன், தலைப்புக்கு கீழே நீங்க பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எழுதியிருப்பேன். அதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், சில நேரங்களில் ஏதாவது ஒரு விடுபட்டு இருக்கும், அதை நான் எழுதியிருப்பேன். இப்ப நேற்றைய பயானில் வந்து ரசூல்லாட்ட வந்து நிர்பந்தமாக என்ன செய்வாரு, அந்த கல்ய குஃபருடைய வார்த்தையை வந்து சொல்லிவிட்டு வந்து ரசூல்லாட்ட மன்னிப்பு கேட்பார்கள், நான் என்ன செய்வேன் என்பதாக. அது யாரு என்று சொன்னால் அம்மாருடைய ஆசிரியர் சஹாபி தான் வந்து கேட்டார். நேற்று இப்ப பேர் சொல்ல, அதை பயானில் நான் உங்களுக்கு எழுதிடுவேன், நீ பார்த்துக்க. சில நேரங்களிலே அதுக்கு பிறகு அந்த வார்த்தையிலே சில பிழைகள் இருப்பது நமக்கு தெரிந்தால் கூட மாற்றுகின்றோம்.
அது என்ன செய்ய வெளியிடுகிற நேரத்தை சொல்றோம் அப்படின்னா இது மாற்றிக்கணும். உதாரணமாக நேற்றைய முந்தைய பயானிலே கூட அந்த மறுமை நாளையில் அந்த புறம் பேசியவர்கள் என்ன செய்வாங்க, இரும்பினால் ஆன நகங்களை கொண்டு என்ன செய்வாங்க, தன்னை என்ன செய்வா கீறுவாங்க அப்படின்னு. ஆனா வந்து இரும்பல் ஹதீஸிலே நுஹாஸ் என்பதாக வருகிறது. செம்பினால் ஆன நகங்களை கொண்டு என்ன செய்வார்கள், தன்னை கீறிக் கொள்வார்கள். சில நேரங்களிலே நம்முடைய பிழைகள் நமக்கு தெரிந்தாலும் கூட திருத்த பழக வேண்டும். இதை போய் நம்ம வந்து எப்படி திருத்துறது, இது யாரோ நடப்பாங்க, தேவையே இல்லை. திருத்த பழக வேண்டும் என்பது உண்டு. சரி, அதே நேரத்தில் வந்து சிலர் வந்து நம்மிடத்திலே கூறுகிறார் என்று சொன்னால் அந்த குறைகளை திருத்த பழக வேண்டும். நம்முடைய குறை நம்மிடத்திலே சுட்டி காட்டப்பட்டால் திருத்த பழக வேண்டும், திருந்த பழக வேண்டும். இதுதான் மனித தன்மை என்பது. யார் சொன்னாலும் நான் கேட்க முடியாதுங்க, நான் இப்படித்தான் இருப்பேன் என்பதாக இருப்பது இருக்கிறது. இது ஒரு சிறந்த மனிதனுக்கான அடையாளம் அல்ல. வரலாற்றிலே ஒரு செய்தி. அதற்கு பிறகு பகுக்கெல்லாம் குத்தால் அழுகுவர்கள் ஒரு நாள் இரவு நேரத்திலே மாறு வேடத்திலே என்ன செய்கிறார், வலம் வருகிறார்கள். தன்னுடைய மக்களுடைய நிலையை அறிந்து கொள்வதற்காக மாறு வேடத்திலே வர்றார். அப்படி வருகிற நேரத்திலே ஒரு வீட்டிலே என்ன செய்கிறது, இன்னிசை சத்தம் கேட்கிறது. ஒரு வீட்டுல ஒரு என்ன செய்யறது, ஒரு அதாவது ஒரு பாடல், ஒரு பாடல் என ஒரு ஒரு பெண் பாடக்கூடிய ஒரு பாடல் சத்தம் கேட்கிறது. பாடல் சத்தம் கேட்ட உடனே என்ன செய்யறாங்க, ஆஹா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பொம்பளை வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காளே, என்ன செய்யறாங்க, பாட்டு பாடிக்கிட்டு இருக்காளே என்ன செய்யறாங்க செய்றாங்க. பின்னால செவரி ஏறி குதிப்பாங்க. இந்த வரலாறு இரண்டு வகையாக வருகிறது. நான் ஒரு வரலாறு மட்டும் சொல்றேன், நேரம் ஆயிடுச்சு. என்ன இன்னொரு செய்தி நான் சொல்றேன். என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய ஒரு பெண்ணுடைய ஒரு செய்யறது பாடல் இன்னிசை பாடுகின்ற சத்தம் கேட்ட உடனே என்ன செய்யறாங்க, என்னமோ ஒண்ணு பாட்டுல பாட்டு கட்சி நடக்குது ஒரு தெரியும், என்ன ஒருத்தி படிக்கிறான்னா அப்ப பல பேர் அங்கே உட்கார்ந்து கேட்கிறார் என்பதாக என்ன செய்யறாங்க, செவரி ஏறி குதிப்பான். முன்னால போய் கூட கூடாது, செவரி ஏறி குதிப்பான். செப்சி குதிச்ச உடனே அங்கே வந்து என்ன செய்வா, ஒரு பெண் பாடல் படித்துக் கொண்டிருக்கின்றால் பக்கத்துல வந்து ஒருத்தர் குடித்துக் கொண்டு இருக்கின்றார். அவங்க கேட்டாங்க, உனக்கு ஒரு அல்லாஹ்வுடைய பயம் இல்லையா, நீ இப்படி மது அருந்தி கொண்டிருக்கிறாயே, மது அருந்தி கொண்டிருக்கிறாய், இந்த பெண்ணை வச்சு பாடக்கு பாடச் சொல்கிறாய். அந்த பெண் வந்து அடிமை, அடிமை பெண் பாடல் படித்துக் கொண்டிருக்கிறார், சரியா? ஆனால் அப்புறம் வந்து இந்த ஒரு பாவத்தை செய்தியே வந்து உனக்கு அல்லாஹ்வுடைய பயம் இல்லை என்பதா ஹலீஃபா கேட்கிறார்கள். அதுக்கு அந்த குடியாரன் கேட்டான், அந்த குடியாரன் கேட்டான், என்னைய நீங்க சொல்றீங்களே, நீங்க மூணு தப்பு செஞ்சீங்க என்பதாக அவன் கூறுகின்றான். நான் செஞ்சது வந்து மது அருந்தியது என்பது ஒரு குற்றம் தான். பாடல் படித்தது என்பது அடிமை பெண் பாடல் படிக்கிறது குற்றம் அல்ல. அடிமை பெண் என்பது மியூசிக்கோடு படிப்பது என்பதால் தவறு. யதார்த்தமாக வந்து ஒரு நல்ல பாடல்களை வந்து என்ன செய்த படிப்பதெல்லாம் தவறல்ல. அவ சொன்னா, நான் ஒரு தப்பு பண்ணேன், நீ மூணு தவற பண்ணீங்க. என்ன மூணு தவறு? ஒரு வீட்டுக்குள் நுழைகிற நேரத்தை அல்லாஹ் கூறுகிறான், வாத்து புயுத்தன் அபோ அபிகா, தலைவாசல் வழியாக வழியாக தலைவாசல் வழியாக வாருங்கள் அல்லாஹ் தஆலா கூறுகிறான். நீங்கள் கொல்லைப்புறமாக ஒரு சுவர் ஏறி குதித்தது தப்பு ஒண்ணு.
இரண்டாவதாக சூரத்து நூரில அல்லாஹ் சொல்வான், அடுத்த வீட்டுக்கு போகிற நேரத்தில் முதல்ல அனுமதி கேட்கணும்னு அல்லாஹ் சொல்லுவான். அடுத்த வீட்டுக்கு போகல கதவை தட்டி அனுமதி கேட்பார். திரும்பி போகிறா திரும்பி போகணும் என்பதால் அல்லாஹ் தஆலா சொல்லுவான். நீ அனுமதி கேட்காம வந்து ரெண்டாவது தப்பு. மூன்றாவது என்னன்னா, அனுமதி கேட்டு நான் கதவை திறந்ததற்கு பிறகு சலாம் சொல்லிட்டு உள்ளவா, நீ சலாம் சொல்ல மாட்டே. அப்ப பின்வாச வழியாக வந்து ஒரு தவறு, அனுமதி கேட்காத ஒரு தவறு, சலாம் சொல்லாதது ஒரு தவறு. நீ மூணு தவறு செஞ்சீங்க என்பதாக அவன் சொன்ன போது கலிஃபா உமர் அல்லாஹ் தஆலா அவர்கள் ஒரு நிமிஷம் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாராம். மன்னிப்பு கேட்டு சொன்னாங்க, நான் என் தவறை திருத்திக்கப்பா, நீ உன் தவறை திருத்திக்கப்பாக சொல்லிவிட்டு வந்தார்களாம். எதற்கு தவறு என்று சொன்னால், நம்முடைய தவறுகள் நம்மிடத்திலே சுட்டி காட்டப்பட்டால் திருந்த பழக வேண்டும், திருத்த பழக வேண்டும். யாரு சொல்லி நான் கேட்க மாட்டேன், நான் இப்படித்தான் அவருடைய கேரக்டர் இதுவாக இருப்பது, அது நல்ல மனிதனுக்கான அடையாளம் அல்ல என்பது ஒரு செய்தி. இரண்டாவதாக ஒரு செய்தி கூறுகிறேன். சில நேரத்திலே நம்மிடத்தே குறை இருப்பதா அடுத்தவருக்கு தெரிகின்றது, அது உண்மையிலே குறை இல்லை. நம்மிடத்திலே குறை இருப்பதால் அடுத்தவருடைய கண்ணுக்கு தெரியும். ஒவ்வொரு மனிதனுடைய கண்ணோட்டம் என்பது வேறு, சரியா? அவன் நம்மிடத்திலே குறை இருப்பதாக அவனுடைய கண்ணுக்கு தெரிகின்றது, அவர் நம்மிடத்திலே கேட்கின்றார் என்றார். உண்மையிலேயே நம்முடைய நம்மிடத்தில் அந்த குறை இல்லாவிட்டாலும் கூட அதற்கு விளக்கம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நீ இருந்தா வந்து ஏன்ட்ட கேட்கறது, நான் யாருக்கு பதில் சொல்ல தேவையில்லை என்பதாக அல்ல, அவருக்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்பதாக மார்க்கம் கூறுகிறது. ஹலிஃபா அவங்களுடைய ஆட்சியாளர் ஹலிஃபா உமர் அல்லாஹ் தஆலா அது ஒரு என்ன செய்றாங்க, ஜும்மாவுடைய பயான், ஜும்மாவுடைய பயான் என்ன செய்றாங்க, குத்துபா செய்யறதுக்காக என்ன செய்றாங்க, குத்துபா செய்யறதுக்காக அமர்ந்திருக்கிறார்கள். குத்துபா செய்வதற்கு அமர்ந்திருக்கிறார்கள். இன்னொரு ரிவாயத்தில் வந்து குத்துபா ஓதிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டில் தான் வந்து பயான் செஞ்சுட்டு குத்துபா பார்க்குறோம். அரபு நாடுகளை போற ஒரே குத்துபா தான். ஏன்னா அது மக்களுக்கு வந்துட்டு அந்த அரபி விளங்காதங்கிறதுக்காக தமிழ பயான் பண்ணும். குத்துபா ஓதி கொண்டிருக்கிறார். ஒருவர் எழுந்தார், கேட்டார், அமீர் முஃமினீன் அவர்களே, உங்களிடத்திலே ஒரு சந்தேகம் கேட்க வேண்டும், உங்களுடைய குறையை பற்றி உங்களிடத்திலே ஒரு விளக்கம் கேட்க வேண்டும் என்றார் சொன்னார். அவங்க சொன்னாங்க, கேளு என்பதாக. அவர் கேட்டாரு, தாங்கள் அணிந்திருக்கின்ற இந்த ஜிப்பா தற்சமயம் சமீபத்திலே போரிலே கிடைக்கப்பட்ட கனிமத்துடைய பொருளிலிருந்து கிடைத்ததான்னு கேட்கிறார். ஆமான்னு சொன்னான். ரெண்டாவது கேள்வி கேட்டாரு, அப்படி என்றால் எங்களுக்கு பங்கீடு செய்யப்பட்ட அந்த துணியில எல்லோருக்கும் ஒரு ஜிப்பா தைக்கிற அளவுக்கு துணி இல்லை, துணி போதுமானதாக இல்லை, உங்களுக்கு மட்டும் ஒரு ஜிப்பா தைக்கிற அளவுக்கு துணி எப்படி கிடைத்தது? எங்களுக்கெல்லாம் ஜிப்பா துணி பிரிச்சு கொடுத்தீங்க, ஆனா எங்களுக்கு கொடுத்ததனுடைய அந்த அளவு ஒரு ஜிப்பா தைக்கின்ற அளவுக்கு இல்லை, உங்களுக்கு மட்டும் எப்படி ஒரு ஜிப்பா தைக்கின்ற அளவு துணி கிடைத்தது கேட்டா. உடனே அவர் சொன்னாரு, என் மகன் அப்துல்லாவுக்கு பதில் சொல்வாருங்களா? அப்துல்லா முன்னால பாங்க, அப்துல்லா நம்ம உட்காந்துட்டான், என் மகன் அப்துல்லா பதில் சொல்வார். உடனே அவங்க எதிர்த்து சொன்னாங்க, என்ன என்னுடைய தந்தைக்கு அணிந்து வருவதற்கு சரியான ஒரு நல்ல ஜிப்பா இல்லை, அதனால வந்து என்னுடைய பாகத்தை நான் அவருக்கு கொடுத்து என்ன செய்யறேன், ஜிப்பா தைக்க சொன்னேன். பாக சொன்ன போது அவர் சொன்னார் என்னன்னா, இப்போது உங்களுக்கு பயான் செய்வதற்கு தகுதி இருக்கிறது, நீங்க பயான தொடர்புன்னு சொன்னார். அப்ப எப்படிப்பட்ட ஒரு வரலாறு! அதாவது நம்முடைய குறை நம்மிடத்தில் என்ன செய்கிறது, கேட்கப்படுமானால் அது உண்மையிலே குறை அல்ல, ஆனா பார்ப்பவனுக்கு அது குறையாக தெரிகின்றது என்றால் கேட்கப்படுமானால் ஏங்கிற கேள்வி கேட்கறதுக்கு புறத்து எந்த ரைட்ஸும் இல்லை என்பதாக சொல்லக்கூடாது. அதுக்கு விளக்கத்தை சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இதுவாக நிகழ்வு சில நேரத்தில் நோக்கி ஏற்படத்தான் செய்யும். இரண்டே விஷயங்கள் தான். நம்முடைய குறைகள் நம்மிடத்திலே சொல்லப்படுகிற நேரத்திலே குறைகள் இருந்தால் திருத்தப்பட வேண்டும். இந்த உலகத்திலே குறைகள் அற்றவரும் மனிதன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. உலக உலகத்துல குறைகள் அற்றவன் மனிதன் அல்ல, குறைகளை திருத்ததான் பழக வேண்டும். சரியா? அதே நேரத்துல குறைகள் இல்லை, நமக்கு என்ன செய்யறது அப்படின்னா ஒருத்தர் நம்மளை கேட்கிறாருன்னா விளக்கம் சொல்ற தப்பே இல்லை. ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னால் வந்துட்டு ஒரு நாள் பேசுகிற ரஜத் என்கிட்ட கேட்டார். என்ன கேட்டாருன்னா, ஹஸ்ரத் சமயபுரம் ரோட்ல ஒரு வண்டியில வந்துட்டு ஒரு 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 பொண்ணை கூட்டிகிட்டு போனீங்களாங்க. ஒரு ஹாஜியார் பார்த்துட்டு என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன் அஜர்த் அப்படிப்பட்டவர் இல்லாத என்ன தெரியலேன்னு நான் சொல்லிட்டேன். நல்ல வேளை அவர் நல்லவராக இருப்பார் தெரியும். இப்போ நான் சொன்னேன், என் மகன் சமயபுரம் ஈச்சு ஈச்சப்படியில ஓதிக்கிட்டு இருக்கியா, அவ உடம்பு சரின்னு வந்து அவளை கூட்டிட்டு செய்ய வைத்தியம் பார்த்துட்டு என்ன செய்ய கூட்டு போனேன் என்பதாக சொல்லப்படும் உள்ளக்கா. நம்ம சில நேரங்களிலே வந்து நம்முடைய குறைகள் அதை வெளியே பார்ப்பவருக்கு குறை, அதோட தேவை விளக்கங்கள் கேட்கப்பட்டால் அந்த விளக்கத்தை சொல்ல வேண்டும். சில நேரத்திலே குறைகள் நமக்கு இருக்குமானால் அந்த குறை நமக்கு இருப்பதா இருக்கின்றது, நம்மிடத்தில் சொல்லப்படுகிறது. ஆமாங்க இது குறை இருக்குது, வாஸ்தவம் தான், என்ன செய்கிற நாம் மாற்றிக் கொள்கின்றோம், சொல்லத்தான் செய்கின்றோம், அதை மாற்றிக் கொள்கின்றோம், சொல்லத்தான் செய்கின்றோம். எல்லாத்தையும் சொன்னோம் அப்படின்னா வந்து எல்லா விஷயத்தையும் உடச்சு பேசணும், தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படும். அதனால எல்லாத்தையும் விரிவா பேச. அதனால என்ன அப்படின்னா இந்த உலகத்தை ரெண்டே விஷயத்தை தான் சொல்கிறேன். நம்மிடத்திலே குறைகள் இருந்து சுட்டி காட்டப்படுமானால் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒருவேளை நம்மிடத்தில் அந்த குறைகள் இருக்குமானால் நாம் திருத்தி நம்ம என்ன செய்ய வேண்டும், செம்மைப்படுத்தின. பெருமானா சொல்வாங்க இல்லையா, குல்லு பனி ஆதம் ஹத்தாவுடு வகைப ஹத்தா என்ன தப்பாகும். ஆதமுடைய மக்கள் தவறு செய்யக்கூடியவர்கள், அவர்களை சிறந்தவர்கள் தன்னுடைய தவறை திருத்தி கொண்டு வா பெருமானா சொல்லுவாங்க, திருத்த வேண்டும். சில நேரத்திலே வந்து நம்மிடத்திலே குறை இல்லை, அடுத்தவர் கேட்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இதுல இன்னொரு விஷயத்தை நான் கூறுகின்றேன். நம்மிடத்திலே வந்து சொல்லப்பட்டால்தான் அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும். நம்மிடத்திலே வந்து ஒருத்தர் சொன்னாங்க என்பதாகத்தான் அதுக்கு நம்ம விளக்கம் சொல்லணுமே தவிர, சில நேரங்களிலே நம்மிடத்திலே சொல்லப்படவில்லை, நம்மை பற்றி பேசப்படுகிறதுன்னு சொன்னா நம்ம வாலண்டியா போய் இதுக்கு விளக்கம் சொல்லணுங்கிற தேவை. அதை நீங்க வழங்கிக் கொள்ளுங்க. ஆசிரியர் சொல்லுவார் என்னன்னா, உங்களிடத்துல வந்து யார் கேட்கிறாரோ அவங்களுக்கு மட்டும் பதில் சொல்லப்படும். ஒரு இடத்துல வந்து கேட்கல, உன்னை பற்றி பேசப்படுவதாக தகவல் வருது, உன்னை பற்றி பேசப்பட்டதாக தகவல் வந்துச்சுன்னா நீனா போய் பதில் சொல்லாது. நீ என்ன நினைக்கும் அப்படின்னா, நம்ம வந்துட்டு இதை செய்யலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வ, நீ விளக்கம் சொல்ல போவாய். ஆனால் என்ன சொல்லப்படும் என்று சொன்னால், இவன் செஞ்சதுனாலதான் விளக்கம் சொன்னால்தான் சொல்லப்படும்.
என்ன சொல்லுவாங்க? செஞ்சதுனாலதான் விளக்கம் சொல்றாங்க சொல்லுவாங்க. அதனால உனக்கு இப்போ காதிலை விடுவதற்காக நீ பதில் சொன்னார். உனக்கு எது கேட்கப்படுகின்றதோ அதை திருத்திக்கோ தவறாக இருந்தால், இல்லை என்றால் விளக்கம் சொல்லே தவிர உனக்கு காதிலே விடுவதை எல்லாம் அதை போயிட்டு நீதான் ஆஜராகி பதில் சொல்வார் என்பதாக ஆசிரியர் சொல்வார். கேட்டதை கிளம்பிக்கலாம்.
சும்மா சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.